அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம் சார் புசியானந்த் சார் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை தமிழ் வரலைன்னா வர மொழியை பேசிட்டு மேடையை விட்டு கிளம்புங்க சார் அதை விட்டுட்டு தமிழை கொலை பண்ணாதீங்க சார் தயவு செஞ்சு தளபதியின் தளமதியான் மாநாடு இல்லை மாடு நாடான் எட்டு பேர் இல்லை எண்பளது பேரா இந்த எம்பளத்தி கும்பலத்தி கதையை நீங்கள் என்னைக்கு சார் விடுவீங்க எனக்கு உங்களுக்கு தமிழ் எடுத்த பாடம் எடுத்த வாத்தியார் யாருன்னு சொல்லுங்க அவருக்கு தாங்க ரெண்டு அடி தரணும் தமிழ பேச சொன்னா தமிழை அவ்வளவு கொலை பண்ணி வச்சிருக்கிறீங்க மேடையில் அதுவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழனா இல்லைனாலும் கூட தமிழ் பேசும்போது எந்த ஒரு பேப்பரையும் பார்க்காம தானா பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு முன்னாடி பேப்பரை வச்சுட்டு தமிழை இவ்வளவு கொடுமையாக பேசிட்டு இருக்கிறீங்களே நீங்கள் என்ன தைரியத்தில் தமிழை காப்பாற்றுவேன் தமிழ் மக்களை காப்பாற்றுவேன் தமிழ்நாட்டை காப்பாற்றுவேன் இருந்து நாங்கள்லாம் முதல்ல தமிழ் மொழியை காப்பாற்றணுங்க அதுதாங்க உங்ககிட்ட இருந்து அல்லல் படுது எதுக்குங்க இப்படிலாம் பண்ணுறீங்க இதில் வந்து வாக்குச்சாவடி முன்னாடி தமிழ்நாடு தான் டிவி கேயா டிவி கே தான் தமிழ்நாடா திரண்டு வந்துடணுமா எல்லாரும் தமிழ்நாடே வாக்குச்சாவடிக்கு டிவி கேக்கு ஓட்டு போட ஏங்க எதுக்குங்க இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க நீங்கள் எந்த உலகத்துலங்க வாழ்கிறீங்க ஆ எனக்கு புரியலை பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க தான் பாதி பேர் கட்சியில் அதுவும் ஃபேன்ஸு இதை வச்சுட்டு தமிழ்நாடே வந்துடணும் எதுக்குங்க ஏங்க இப்படி இருக்கிறீங்க சிறப்பான ஒரு வழி சொல்கிறேன் தமிழ்நாடு பாஜகவின் சார்பாக தமிழை இலவசமாக உங்களுக்கு உங்கள் தலைவர் விஜய்க்கு இந்த ஆதவ அர்ஜுனாக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம் கற்றுக்கிட்டு பேசுங்க உங்கள் தலைவர் உளரல் உளரல்னு பாட்டு பாடினாருன்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸாக எடுத்து அடுக்கடுக்கா உளறிட்டு இருக்கிறீங்க சார் நீங்கள் இல்லை தமிழ்நாடு பாஜகலாம் வேண்டான்னா தமிழ்நாடு பாஜக இளைஞரணியின் சார்பாக தமிழ் கத்து கொடுக்குறோம் உங்கள் பேத்தி வயசு தான் எங்களுக்குலாம் ஆகுது நாங்களே உங்களுக்கு சரளமாக தமிழ் எப்படி பேசணுங்கிறத கற்றுக் கொடுக்குறோம் பிழை இல்லாமல் இதுக்கப்புறமாவது ஒழுங்கா பேசுங்க சார் நீங்கள் தமிழ்நாட்டெல்லாம் காப்பாற்ற வேண்டாம் சார் இந்த எம்பளத்தி கிம்பளத்தின்லாம் பேசி தமிழ மட்டும் சாகடிக்காமல் இருந்தா போதும்